டேய் மண்ணாங்கட்டி, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வீட்டுல இவ்வளவு வேலை கிடக்குது, எங்க போனானே தெரியல. டேய் மண்ணாங்கட்டி, ஏய் முன்னாடி போகாத, இங்க வாடா.
ஐயா ஐயா சொல்லுங்க சொல்லுங்க, எங்க இருக்கீங்க?
இந்த மண்ணாங்கட்டிக்கு ஏற்கனவே எத்தனை முறை சொல்ல வேண்டியதா இருக்குது.
ஐயா ஐயா
கேமரா இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அதை பார்த்து நடிக்கணும்டா அப்படின்னு சொன்னாலும் இந்த மண்ணாங்கட்டி கேட்கவே மாட்டான்.
எசமா, அவசரத்துல ஓடியாந்த எசமா, எசமானுக்கு வசமாடுறதே பொழப்பா போச்சு.
என்னடா அவசரம் உனக்கு? ஆமா, அவசரம் அவசரம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இடிச்சு விட்டுருவ போல. ஆமா, வீட்டுல இவ்வளவு வேலை கிடக்குது, எங்கடா போன?
சொல்லுங்க எசமா. எங்கேயும் போகல எசமா. ஐயா ஆடு மாடு கழுதை
டேய், யாரடா ஆடு மாடுன்னுகிட்டு இருக்கிற? யாரு சொன்னா?
எசமா எசமா இல்ல எசமா, நம்மகிட்ட ஆடு மாடு கழுதை எருமை அதெல்லாம் இருக்குல்ல எசமா.
டேய், யாரடா எருமைன்ற?
எசமா உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் என் மேல சந்தேகம்.
யாரடா எருமைன்ற?
உங்களுக்கு
எருமைன்ற யார சொன்ன?
எருமையை தான் எருமைன்னு சொல்லுவேன், உங்களே சொல்லுவேனா?
யாரடா திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறான் இவன். இந்த மண்ணாங்கட்டியை என்ன பண்றதுன்னு தெரியல. டேய் மண்ணாங்கட்டி, உனக்கு யாரடா மண்ணாங்கட்டின்னு பேர் வச்சது?
எங்க அம்மா தான். என் பேரு மண்ணாங்கட்டி இல்ல எசமா.
உங்க ஆஹ் உன் பேர் மண்ணாங்கட்டி தானடா?
இல்ல எசமா, தங்க கட்டின்னு தான் வைக்கலான்னு இருந்தாங்க.
ஆஹ் ஏ இங்க பாருங்க குட்டீஸ், இவங்க இந்த மண்ணாங்கட்டி பேரு தங்க கட்டியா. கேட்டுக்கங்க கேட்டுக்கங்க.
தங்க கட்டின்னு தான் பேர் வச்சாங்க.
ஆஹ் ஏண்டா பயம் வந்துச்சு?
அப்புறம் எங்க அம்மாவுக்கு பயம் வந்துருச்சு. ஆமா, தங்கம்லாம் இன்னைக்கு ரேட்டு ரொம்ப இல்ல, அதனால என்னைய யாரோ கொண்டே அடகு வச்சுக்கிட்டானா, அதனாலதான் மண்ணாங்கட்டின்னு பேர் வச்சாங்க.
ஓஹோ, ஐயோ ஐயோ, இங்க பாத்தீங்களா, இவருக்கு பேர் மண்ணாங்கட்டின்னு பேர் வச்சதே பெரிய ஒரு அதிசயம்தான். இவரு இவங்க அம்மா பிறக்கிறப்ப இவருக்கு தங்க கட்டின்னு பேர் வச்சாங்களாம். ஏன்னா இவரு தங்க கட்டியா இருக்கிறதுனால அடகு வச்சிருவாங்கன்னு மண்ணாங்கட்டி அப்புறம் மாத்திட்டாங்களாம். கேட்டுக்கங்க,
எதா இருந்தாலும் உங்களுக்கு சந்தேகம்,
பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு ஒழுங்கா டேய் சொல்ற வேலையை கேட்டு ஒழுங்கா நடக்கணும், புரியுதா?
ஒரு விளம்பரம் வேணாமா? சரி சொல்லுங்க சொல்லுங்க எசமா, நான் உங்க அடிமை, சொல்லுங்க, என்ன வேணாலும் செய்யறேன்.
ஆமா, இங்க பாருடா, வயலு நிலம் எல்லாம் இருக்குது.
ஆ ஆமா, எல்லாம் எனக்கு எழுதி வைக்க போறீங்களா?
டேய் உனக்கு எழுதி வைக்கலடா, கேள்றா முதல்ல. இந்த வயலு நிலம் எல்லாமே என்னோடது. ஆமா, இந்த பயிர் பயிர் வகையெல்லாம் எல்லாம் போட்டிருக்குது.
ஆமா எசமானது
அங்க பாரு, அந்த தோட்டத்துல வந்து நெல்லு போட்டிருக்கேன், அங்க கரும்பு போட்டிருக்கிறேன், அங்க பார்த்தேன்னா ஏகப்பட்ட வயல்கள்ல நிறைய தானியங்கள்லாம் போட்டிருக்கேன். எதுவுமே வராம பாத்துக்கணும், சரியா?
கண்டிப்பா எதுவுமே வராது, கண்டிப்பா பாத்துக்கிறேன்.
எங்க தூரமா, ஏய் வயல்ல ஆடு மேய்கிற மாதிரி இருக்குது. டேய் ஆடுறா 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 ஆடுறா, டேய் ஆடுறா, டேய் ஆடுறா ஆடுறா, டேய் இங்க ஆடுறா, டேய் இங்க ஆடுறா, ஆடுறா, டேய் ஆடுறா ஆடுறா.
ஆ ஆடா எங்க இங்கயா இங்கயா ஆடுறதே எசமா, இதுக்கு அங்க போய் ஆடணுமா? போடு. இதுக்கு மேல எங்க ஆடு? இங்க போய் ஆடணுமா?
இங்க இங்க ஆடுறா, ஏய் இங்க ஆடுறா.
இந்த ஆடுவோம். ஐயோ துண்டு துண்டு.
என்ன
எதுவா அடிக்க, எதுக்கு அடிக்கிறீங்க?
இங்க வா, இங்க வா, இங்க வாடா.
நீங்க தான் ஆடு ஆடு சொன்னீங்கல்ல,
நான் என்னடா சொல்றேன்? டேய், வயல்ல ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, வயல்ல ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க, ஆடை துரத்துறா அப்படின்னா நீ ஆடுற ஆடுறான்னு ஆடிக்கிட்டா இருக்கிற.
நீங்க தான் சொன்னீங்க.
வே வே
ஐயா ஐயா தெளிவா சொல்லணும். அடிக்க மட்டும் வேகமா வர்றீங்கல்ல, ஆடு மேய்துன்னு சொல்ல வேண்டியதானே?
டேய்
அங்க ஆடு அங்க ஆடுனா அங்க ஆடுனேன், இங்க ஆடு இங்க ஆடுனா இங்க ஆடுனேன்.
டேய், அங்க வயல்ல ஆடு மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றேன்ல, அதை விட்டுட்டு போய் அங்க போய் ஆடுற ஆடுறான்ற அங்க நின்று இப்படி இப்படி ஆடுற ஆடுற ஆடுறா சொல்றத கேட்டு ஏன் வேலைக்கு வச்சுக்கிட்டு உன்னைய ஒரே பொழப்பா போச்சு இவனை.
சரி எசமா ஆடு ஆசை. ஐயா பொறுப்பு. ஐயா இல்லை சரி சரி.
இவன ஏ குட்டீஸ்களா, இவனை வேலைக்கு வச்சுக்கலாமா வேணாமா? துரத்தி விட்டுறலாமா?
ஐயோ வேணாம் வேணாம் பாப்பா, கொஞ்சம் சொல்லி என்ன வேலையை வச்சுக்க சொல்லுங்க. இதை விட்டு எனக்கு வேற பொழப்பு இல்ல, எனக்கு வேற தலப்பு தெரியாது.
இவனை வேலையை விட்டு இவனை இவனை வேலையை விட்டு நான் துரத்தி விடலான்னு இருக்கிறேன்.
ஏ எசமா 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 வேணாம் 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 வேணாம்.
வேலையை விட்டு துரத்தி விட்டுறலாமா? ஒழுங்கா இருப்பானா அவன்?
பிள்ளைங்க எல்லாம் எனக்கு உதவி செய்வாங்க.
ஒழுங்கா இருப்பானா இவன்? இந்த மண்ணாங்கட்டி ஒழுங்கா இருப்பானா? வேலையை விட்டு துரத்தலாமா வேணாமா?
வேணாம் வேணாம்.
பாவமா இருக்குல்ல. சரி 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 விட்டுருங்க. டேய் இங்க பாருடா, நான் உன்னை வேலைக்கு திரும்ப சேர்த்துக்கிறேன்.
சரி
ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? இங்க பாரு, நீ வந்து என்ன பண்ற, இந்த வீட் வீட்டை பாத்துக்க.
சரிங்க எசமா, சரிங்க எசமா.
நான் வந்து ஜப்பான்ல மூணு ரோபோட் பொம்மைய வாங்கி இருக்கிறேன்.
ரோபோட்டா?
ஆமா, ஜப்பான்ல மூணு ரோபோட்டு. அந்த ரோபோட்டை ஆர்டர் பண்ணி இருக்கிறேன். அந்த ரோபோட் எல்லாம் வந்திருக்குது. அந்த ரோபோட்டை நான் கூட்டிட்டு வருவேன், பத்திரமா பாத்துக்கணும், புரியுதா?
சரி கண்டிப்பா கண்டிப்பா எசமா, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன்.
நீ எல்லாத்தையும் ஒழுங்கா பாத்துக்கணும்.
ஒண்ணு நீங்க சங்கடப்படாதீங்க.
சரி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்க இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்க இங்க நின்றா, இங்கே நின்றா, இங்கே நின்றா.
ஐயா அடிக்காதீங்க எசமா.
ஆ ஹலோ குட்டீஸ், இந்த பாலா பொண்ணு இந்த மண்ணாங்கட்டி ஒரு வேலை உருப்படியா செய்யறது இல்ல. அதனால இவனை நம்பி நான் பிரயோஜனமே இல்லை. அதனால இந்த வீட்டை சுத்தம் பண்றதுக்கு
நான் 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 பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நீ நீ பார்க்க கூடாது, நீ பேசாம இரு. இப்ப பாருங்க, நான் மூணு ரோபோட் வாங்கியிருக்கேன். அந்த ரோபோட்டை உங்களுக்கு காட்டவா? இப்ப பாருங்க, நான் ரிமோட் எடுத்து ரிமோட் எடுத்து என்ன பண்றேன்?
எசமா இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் வாங்க.
டேய் ஏறா, இங்க பாரு, நான் வச்சிருக்கிற இந்த ரோபோட் மூணு ரோபோட் நான் வச்சு வாங்கியிருக்கேன்டா.
ஆ
டேய் குடிக்கடா, பாருங்க ரிமோட்டு மூணு ரோபோட் வாங்கியிருக்கேன்.
நல்லா இருக்கு.
மொத ரோபோட் வரப்போது, அழுத்தலாமா? பட்டன் அழுத்தலாமா? ஓகே. ஏன்டா கத்துற?
இல்ல ரிமோட் பொதுவா வெடிக்கும் இல்ல, அதனால எமோஷனல்.
ஜெய் பேசாம இருறான், பேசாம இருறான். ஓ பாத்தியா, இதுதான் மொத ரோபோட்டு. இந்த ரோபோட் என்ன பண்ணு தெரியுமா?
இது இதுவா?
என்ன சொல்லு தெரியுமா இந்த ரோபோட்டு?
இது பார்த்தா டான்ஸ் ஆடுற மாதிரியே தெரியுது.
அப்படி ஆமாடா, கரெக்டா சொல்லிட்டடா.
ஆமா, ஏன்னா எனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கு, மண்ணா கட்டினாலும் கொஞ்சம்.
இந்த ரோபோட் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இந்த ரோபோட்டுக்கு இது ரிமோட் என்கிட்ட தான் இருக்கும்.
சரி
ஆனா மேனுவலா இங்க சுவிட்ச் வச்சிருக்கிற காது கிட்ட.
சரி சரி சரி.
இந்த காது கிட்ட இப்ப பாரு, நான் சுவிட்ச திருவ போறேன். இப்ப இந்த ரோபோட் என்ன பண்ணும், எனக்கு டைம் பாஸ் ஆகுறதுக்கு நான் டிவி எல்லாம் போட மாட்டேன்.
ஆமா, அதெல்லாம் பார்க்க கூடாதுல்ல.
ஏ ஆமா, அதனால நான் என்ன பண்ணுவேன், இந்த ரோபோட் வாங்கியிருக்கேன்.
அதனால சரி
இப்ப பாரு, இப்ப இந்த ரோபோட்டு நான் சுவிட்ச் இங்க இருக்குது, ஆனா மேனுவலா இங்க சுவிட்ச் வச்சிருக்கேன்.
வச்சிருக்கீங்க.
இப்ப நான் இந்த இது உங்ககிட்ட கொடுக்க கூடாது, ஏதாவது பண்ணிருவேன். நான் இங்கேயே வச்சுக்கிறேன்.
சரி சரி, கொண்டு போங்க கொண்டு போங்க, நம்புறதே இல்லை.
இப்ப பாரு, ஆமா, இந்த ரோபோட்டை பாரு, பாத்தியா டான்ஸ் ஆடுது பாத்தியா? இந்த ரோபோட் டான்ஸ் ஆடுது பாத்தியா?
சுபா சூப்பரா ஆடுதே சுபா.
நல்லா ஆடுதா?
ஐயோ
ஏய் குட்டீஸ், இந்த ரோபோட் நல்லா டான்ஸ் ஆடுதா?
சூப்பரா ஆடுதுல்ல.
நல்லா ஆடுது இல்ல பாத்தியா?
உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுறேன், வச்சுங்க.
நல்லா டான்ஸ். இங்க பாருடா, கவனி கவனி, இந்த ரோபோட்டை கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா வச்சா வேகமா டான்ஸ் ஆடும்.
ஆ
இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு, வேகமா ஆடுதா?
கொஞ்சம் திரு வேமா திருவ சொல்றீங்க. வா.
வேகமா ஆடுதா?
ஐயோ ஐயோ
இப்ப பாரு, இன்னும் கொஞ்சம் வேகமா ஆடு பாரு. இப்ப பாரு, இன்னும் கொஞ்சம்.
ஐயோ,
ஏய் ஏய், பாத்தியா எப்படி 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 டான்ஸ்?
நீங்களும் ஆடு ஆடு.
ஏன்டா என்ன தள்ளுற? கவனிடா. ஆ ஓகே, இப்ப ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்றது இங்க கை கிட்ட. ஆ ஆஃப் பண்ணிட்டா நின்றும். ஓகே ஓகே, இப்ப அடுத்த ரோபோட் வர சொல்றேன் பாரு.
ஐயோ ஐயோ
அடுத்த ரோபோட். Okay ready. Okay, அடுத்த ரோபோட் பாரு.
எசம்மா, என்னது என்னது
கவனி கவனி, இங்க வா இங்க வா இங்க வா. அடுத்த ரோபோட் பாருடா. இந்த ரோபோட் சாதா ரோபோட் இல்லடா.
ரோபோட்டா? பயங்கரமான ரோபோட்டு தான் எசமா.
ஏய், வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செய்யும். ஒட்டடை அடிக்கும், கூட்டும். இப்ப ரெண்டு கையில புடிச்சுக்கும் பார். இப்ப ரெண்டு ஆ இப்ப பாரு, இந்த ரோபோட்டை இப்ப நான் சுவிட்ச் ஆன் பண்ணா எப்படி கூட்டுது பாரு.
நான் கேட்டு கேட்டு பாக்குறேன் பாக்குறேன் கூட்டுதான் பெருக்குதான்.
ஆ பாத்தியா கூட்டுது பாத்தியா? எல்லா தூசி எல்லாத்தையும் எடுக்குது பாத்தியா?
சூப்பரா சூப்பரா செய்யுது.
எல்லாத்தையும் கூட்டுது பாத்தியா? சாதாரண ரோபோட் இல்லடா.
ஆமா
இதோட விலை ரெண்டு லட்சம் ரூபா ஒரு ஒரு ரோபோட்டோட விலை.
இருக்கு இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
சரியா? ரெண்டு லட்சம் ரூபா அந்த ரோபோட்டோட விலை. ஒழுங்கா இப்ப பாரு, வேகமா கூட்டும் பாரு. இன்னும் கொஞ்சம் அதிகமா வைக்கிறேன். டேய் பாத்தியா?
ஒற்றையில அடிக்காதா?
பாத்து பாத்தியா வேகம் வேகமா கூட்டுது பாத்தியா? இப்ப பாரு, ஒட்டடை அடிக்கும் பாரு.
ஒற்றை
இன்னொரு பட்டன் அழுத்துனா மேல. ஐ பாத்தியா பாத்தியா ஒட்டடை அடிக்குது பாத்தியா?
வா பரவாயில்ல, நல்லா நல்லா அடிக்குது.
டக்குன்னு இப்ப இப்ப திருப்புனா ஆஃப் ஆயிரும்.
என்ன மூஞ்சிதான் அடிச்சிருக்கீங்க.
ஓகே, இது ரெண்டாவது ரோபோட்டு. அடுத்தது எனக்கு எக்ஸசைஸ் ஏதாவது செய்யணும்னு வச்சுக்க, எனக்கு உடற்பயிற்சி செய்யணும்னா நான் வாக்கிங் ஜாக்கிங் பண்றதுக்கு பதிலா இன்னொரு ரோபோட் வாங்கி இருக்கிறேன். அதை நான் அழுத்துறேன், கூப்பிடுறேன் பாரு.
அது அது சொல்லி
பாரு இந்த ரோபோட் பாத்தியா? இது கண்ணு முன்னு தெரியாது எங்க எது வச்சிருக்கிறோம்னு. பாத்துக்க, இந்த ரோபோட் அப்படிதான்.
ரோபோட்டுக்கு பொதுவா அப்படிதான் எசமா.
ஆமா, இது கொஞ்சம் வித்தியாசமான ரோபோட்ரா, சும்மாவே ஆடும். இப்ப வந்து சாவி வர குடுக்கறோமா? இப்ப பாரு, இந்த ரோபோட் பாரு, எக்ஸசைஸ் பண்ண பாரு. ரெடி?
என்னது மூஞ்சில அடிச்சிருக்க மாட்டேங்குது எசமா, சொல்ல மாட்டீங்களா?
ஆ பாத்தியா பாத்தியா எக்ஸசைஸ் பண்ணுது.
ஐயோ என்னது?
ஏய் ஏய் ஏய், என்ன பாத்தியா? நான் சொன்னல அப்பயே இது கொஞ்சம் வித்தியாசமான ரோபோட்.
ஐயோ ஆளை காலி பண்ணிட மாட்டேங்குது.
ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா பாரு, வேகமா செய்யும் பாரு.
கொஞ்சம் ரொம்ப கை காலெல்லாம் நீளமா இருக்கு.
ஆ வே வே ஆ வேக இப்ப நிறுத்திடும் நிறுத்திடும்.
ஐயோ போதும் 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 எசமா.
ஆ, பாத்தீங்களா என்னோட மூணு ரோபோட்டையும் பாத்தீங்களா? நான் தான் ஜப்பான்ல இருந்து இந்த மூணு ரோபோட்டையும் வாங்கி இருக்கிறேன். டேய் மண்ணாங்கட்டி, ஆமாடா.
அதான் ஜப்பான் மூக்கு அதெல்லாம்.
டேய் டேய் சொல்ற கேள்றா.
தொட்டு பார்த்து.
இங்க பாருடா, இந்த மூணு ரோபோட்டையும் ஒழுங்கா தொடச்சு டெய்லி வச்சிருக்கிறது உன் வேலை.
சரிங்க சரிங்க
எதையாவது பண்ணி விட்டுறாத, அப்புறம் ஏதாவது மாத்தி பண்ணேன்னா அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க சமா.
அதனால கரெக்டா பார்த்து இது பண்ணிக்க. நான் வெளியில ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சார். சரிங்க சமா. சரிங்க
குட்டீஸ் இங்க பாருங்க, இந்த மண்ணாங்கட்டியை நான் நம்புறதே கிடையாது. இந்த மண்ணாங்கட்டி ஒழுங்கா இந்த ரோபோட்டை தொடச்சு முட்டு வைக்கிறானா இல்லையான்னு பாருங்க. இல்ல வேற ஏதாவது செஞ்சான்னு வச்சுக்கோங்க, எனக்கு உடனே போன் பண்ணுங்க. டேய் மண்ணாங்கட்டி, எங்க குட்டீஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒழுங்கா ரோபோட்டை தொடச்சு முட்டு தான் வைக்கணும்.
சொல்லுங்க. சரிங்க சமா.
எதையாவது பண்ண அட்டு அடி வாங்கிருவ, சரியா?
சரிங்க சமா. அதெல்லாம் உங்க உங்க வாக்கெல்லாம் அப்படியே நான் செய்வேன்ல.
பாத்து ஒழுங்கா ஒழுங்கா பாத்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன், சரியா?
சரிங்க சார்.
ஆமா, எதுவும் செஞ்சிடக்கூடாது, பாத்துக்க பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
சரி சரிங்க சார்.
பாத்துங்க குட்டீஸ், பாத்துக்கங்க. இந்த ஏய்.
போயிட்டு வாங்க சும்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. போட்டு அப்படியே பிளேடு மாதிரி போட்டு பேசிக்கிட்டே இருக்கிறது. சரி, எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கிறது. அப்பா, இந்த சேர் கொஞ்சம் போட்டு உட்காந்து நல்லா தான் இருக்கும். அப்பா, இதுல எஸ்எம்மா மட்டும்தான் உட்கார வராரு. இவங்களுக்கு தான் ரோபோட் தானே, ஒன்றும் தெரியாத. பாத்தியா, கால் மேல கால் போட்டு உட்கார பாருங்க எஜமானுக்கு. அப்பா, இந்த சேர் அவருக்கு மட்டும் தான் சொந்தமா. அப்பாடா, ஆஹா, என்ன சொகுசு. போர் அடிக்குது, ஒரு வேலையும் செய்யக்கூடாதுட்டாரு. நம்ம ஏதாவது கூட்டலாம் பெருக்கலாம்னா அதுக்கு ஒரு ரோபோட்டை வாங்கி வச்சுட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியலையே, போர் அடிக்குதே. சரி, என்ன பண்ணலாம்? சரி தொடப்போம், ஒரு வேலையினாலும் செய்வோம். அப்பா தொடச்சாச்சு. ரொம்ப போர் அடிக்க, என்ன பண்ணலாம்? இவருக்கு மட்டும்தான் இந்த ரோபோட்டா. ஆ, நம்ம எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதா என்ன? லைட்டா போட்டு பார்ப்போமா என்ன பிள்ளைங்களா? ஆ, இது எனக்கு போர் அடிக்குது, எவ்வளவு நேரம் தான் சும்மாவே இருக்கிறது. ஆ, நீங்களாம் சும்மாவே இருப்பீங்களா வீட்டுல? நான் எவ்வளவு நேரம் சும்மா இருக்கிறது? ஆ, ஏதாவது கொஞ்சம் போட்டு விடுவோமா? என்ன சொல்றீங்க, போலாமா வேணாமா? என்ன ஒண்ணு மூணு மூணு இருக்கீல. ஆமா, நீங்களா எங்க எஸ்எம்ஆ கட்சி, நீங்க அவங்களோட சேர்ந்துக்குங்க. ஆமா, எனக்கு போர் அடிக்குது, நான் ஏதாவது போட்டு விட்டு கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் செஞ்சு விட்டா நானும் கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கேன் எனக்கும். ஐ ஐயோ ஐ, அது நல்லா செய்தே. இது வேற துண்டு, இதை போட்டு விடுவோம். இது நல்லா கூட்டுன்னு கேள்விப்பட்டேன். ஆஹா, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அற்புதம். இதை போட்டு விட்டா டான்ஸ் ஆடும், நல்லா சிக்கு சிக்கு டான்ஸ் ஆடும். ஏ அங்க பத்தியில இல்லையா? ஏ ஆடுங்கம்மா, இல்ல ஆடுங்க. கொஞ்சம் ரொம்ப போர் அடிக்கும், கொஞ்சம் ஸ்பீடா. ஐயோ ஐயோ, என்ன ஆட்டம். ஐயோ என்ன என்ன வேகமா கொடுத்தா? ஐ காலை கூட்ட வச்சு, ஐ காலை தரையை கூட்டு. ஐ ஐ ஐ ஐ ஐ என்ன டான்ஸ்! ஐ நல்லா போட்டு பாரு, இன்னும் கொஞ்சம் வேகமா வச்சு பாப்போமே. ஐயப்பா ஐயப்பா, என்னது? ஐ ஐ ஐ ஐ சூப்பர். ஐயோ என்ன கால் அடிக்குது. ஐ ஐயோ ஐயோ ஐயோ, என்னது எல்லாம் போட்டு சுத்துது. ஐயோ என்ன காப்பாத்துங்க. ஐயோ காப்பா.
டேய் டேய் டேய்
ஐயோ அடிக்குது அடிக்குது. ஐயோ ஐயோ ஐயோ,
டேய் டேய் டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா எல்லா ரோபோட்டும் உன் மேல முச்சுக்கிட்டு இருக்குது? என்னடா பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல ஏசம்மா, சும்மா நாச்சிக்கிட்டு வந்தேன் ஏசம்மா, ஒண்ணும் பண்ணல.
ஏய் ஏய் என்ன என்னடா பண்ண? ஐய டேய் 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 டேய், இது பாருடா, இது சொல்றதே கேட்க, இந்த ரோபோட் சொல்றதே கேட்க.
இதான் பண்ணல. ஐயோ ஐயோ ஐயோ, அநியாயம் பண்ணு, அநியாயம் பண்ணுது ஏசம்மா.
ஏன்டா? ஐயோ, இங்கிட்டு வா நீ முன்னாடி. ஆ ஐயோ, ஏன்டா இப்படி பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல ஏசம்மா, சும்மா அதை எப்படியா திரும்ப ஏசம்மா.
டேய் டேய் டேய், சொல்ற.
ஐயோ அடிக்க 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 அடிக்க.
ஐயோ டேய், நான் என்னடா சொல்லி இருக்கிறேன்? ஏற்கனவே சொல்லி இருக்கல, தொடக்கூடாதுடா, இதெல்லாம் தொடக்கூடாது.
ஆமா ஏசம்மா,
இதை எப்படி ஆபரேட் பண்றது எனக்கு தானே தெரியும்.
ஆமா
ஏன்டா சொல்றதே கேட்க மாட்ற நீ?
ஏசம்மா, போர் அடிச்சு.
சொல்றதே கேட்கவே மாட்றானே. ஐயோ ஐயோ ஐயோ. ஹலோ குட்டீஸ், இவன் என்ன பண்ணா? இந்த மண்ணாங்கட்டி என்னதான் பண்ணா? சுவிட்ச் ஆன் பண்ணிட்டானா? சுவிட்ச் ஆன் பண்ணிட்டானா? டேய்,
ஐயோ ஏசம்மா, ஐயோ ஒண்ணு செய்யாது ஏசம்மா, மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க ஏசம்மா, போர் அடிச்சு ஏசம்மா.
சுவிட்ச் ஆன் பண்ண கூடாதுன்னு சொல்லி இருக்கலடா. ஏன்டா இப்படி பண்ற? ஐயோ, இப்படிப்பட்ட ஆளுங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே லாய்க்கே கிடையாது. இவனை நான் என்ன பண்றதுன்னு தெரியல.
ஏசம்மா ஏசம்மா மன்னிச்சு, ஒரு தடவை ஏசம்மா, ஒரு டைம் ஒரு டைம் மன்னிச்சுக்கம்மா.
டேய் போடா, வேலையை விட்டு. டேய் அதெல்லாம் கிடையாது, வேலையை விட்டு உன்னை நினைச்சு போடா போடா.
ஏமா ஏசம்மா, என்ன மன்னிச்சுக்க ஏசம்மா.
டேய் இல்லடா, நீ வேலைக்கே வேணாம், கிளம்பு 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 போடா.
ஏமா இனிமேல் செய்ய மாட்டேன் ஏசம்மா. ஏசம்மா ஐயோ ஏசம்மா ஏசம்மா, ஒரு டைம் ஒரு டைம் என்ன அடிச்சா அடிக்க ஏசம்மா. நான் எங்க ஏசம்மா போவேன் உங்களை விட்டு? எங்க ஏசம்மா போவேன்? ப்ளீஸ் ஏசம்மா, இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் ஏசம்மா, என்ன மன்னிச்சுக்க ஏசம்மா.
சோ டேய்
தப்பு பண்ணிட்டேன் ஏசம்மா, என்ன மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க.
இங்க பாருடா. டேய் மண்ணாங்கட்டி, சொல்றத கேளுடா மண்ணாங்கட்டி.
சொல்லுங்க.
பைபிள்ல சொல்லி இருக்குது, ஒருவன் ஞானத்துல குறைவுள்ளவனாய் இருந்தா யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்துல கேட்க கடவன் சொல்லி இருக்குடா. இப்ப நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு ஞானம் இல்ல.
ஆமா ஏசம்மா, எனக்கும் செய்யப்படாதுன்னு நினைக்கிறேன் ஏசம்மா, ஆனா தப்பு பண்ணிட்டே ஏசம்மா இருக்கிறேன்.
ஆஹ் பாரு, இப்படிதான்டா நம்ம எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ இந்த மாம்சம் செய்ய வச்சிருது.
ஆமா ஏசம்மா, என்னால முடியல.
அதனால இந்த ஞானத்தை யார் கொடுப்பாங்களோ அவங்கள்ட்ட தான் நம்ம கேட்கணும்.
யார் ஏசம்மா நீங்க கொடுப்பீங்களா? இருந்தா கொடுங்க ஏசம்மா, யாரா இருந்தா.
நான் கொடுக்க முடியாதுடா, நான் மனுஷன். டேய் நான் மனுஷன்டா. இந்த ஞானத்தை கொடுக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறாரா, அவரு தான் ஏசாமி.
அப்படிங்களா? எஸ், இந்த சிலுவெல்லாம் அடிச்சு தொங்க விட்டுருப்பாங்களே.
அவர்கிட்ட கேட்டனா, ஆமாப்பா, மனுஷனுடைய பாவங்களுக்காக மரித்த ஒரே தெய்வம் இயேசுசாமி தான்.
எனக்காக மறிச்சவரா?
ஆமா, உன்னுடைய பாவத்துக்காக உன்னுடைய சாபத்துக்காக எல்லாம் ஏசாமி மரிச்சிருக்கிறாரு.
அப்படியா?
இப்ப பாரு, நான் இத செய்யக்கூடாதுன்னு சொன்னா நீ செய்யறல, இதெல்லாம் கடவுளுக்கு விரோதமானது.
ஆமா ஆமா ஏசம்மா, ஆமா ஏசம்மா,
இப்ப நிறைய குட்டீஸ் பாத்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியணும்னு இருக்கு, கீழ்ப்படியாம போறாங்க. அதெல்லாம் பாவம்.
ஆமா ஏசம்மா. ஏத்து ஏத்து பேசுறாங்க ஏசம்மா என்ன மாதிரியே பண்றாங்க நிறைய பேரும்.
அதெல்லாம் அதெல்லாம் ஏசாமிக்கு பிடிக்காது. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா மண்ணாங்கட்டி. இப்ப உனக்கு ஞானம் வேணும், ஏசப்பா நான் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா அந்த ஆவியை உனக்கு கொடுப்பாரு ஆண்டவர்.
ஆ சரிங்க. ஆமா ஏசப்பா. நான் கேட்டா எனக்கு உத
கண்டிப்பா. நீ கண்ணை மூட, கண்ணை மூடு, உனக்காக நான் ஜெபம் பண்றேன், ஏசாமி நிச்சயமா கொடுப்பார்.
உதவி செய்வாங்க.
நான் சொல்ற ஜெபத்தை சொல்லு, கையை கூப்பு. ஆஹ், அன்புள்ள ஏசப்பா, எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க.
அன்புள்ள ஏசப்பா, எனக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க.
எங்க எஜமான் சொல்றத நான் கேட்கணும், செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா செய்யறேன், என்னை மன்னிச்சிருங்க.
எங்க எசமா சொல்றத நான் கேட்கணும். செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா செய்யறேன். என்னை மன்னிச்சிருங்க.
இனிமேலு நானு உங்களுக்கு விரோதமா எதையுமே செய்யக்கூடாது.
இனிமேலு நானு உங்களுக்கு விரோதமா எதையுமே செய்யக்கூடாது.
எங்க எஜமானுக்கு பிடிச்ச வேலைக்காரனா இருக்கணும், உதவி செய்யுங்க, நல்ல ஞானம் கொடுங்க, நல்ல புத்திய கொடுங்க.
எங்க எஜமானுக்கு பிடிச்ச வேலைக்காரனா இருக்கணும். உதவி செய்யுங்க. நல்ல ஞானம் கொடுங்க. நல்ல எனக்கு புத்திய கொடுங்க.
இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆ குட்டீஸ், இந்த மண்ணாங்கட்டி பாருங்க, ரொம்ப சொல்றதை கேட்காம இருந்தான். ஆனா இப்ப இவனுக்கு ஆண்டவர் புத்தி கொடுத்திருக்கிறாரா, ஞானம் கொடுத்திருக்கிறாரான்னு செக் பண்ணிடலாமா? பார்க்கலாம். அதுக்கு செக் பண்றதுக்கு அழகா என்ன பண்ணுவோம், இவனுக்கு ஒழுங்கா ரோபோட்டை இப்ப ஆப்ரேட் பண்றானான்னு பாப்போமா? டேய், அதை ஒழுங்கா ஆப்ரேட் பண்ணி எல்லாத்தையும் அந்த ரூம்ல கொண்டு போய் அந்த ரோபோட்டை நிக்க வைப்போம்.
சரிங்க.
கரெக்டா செய்யறானான்னு பாப்போம். ஆஹ் ஏசாமி இவனுக்கு புத்தி கொடுத்திருக்கிறாரா, ஞானம் கொடுத்திருக்கிறாரான்னு பாப்போம். ஏய், கரெக்டா அனுப்புறானே, கரெக்டா அனுப்புறான். ஓ, வெரி குட், வெரி குட். இப்ப சொல்ற வேலையெல்லாம் கேக்குறானே இந்த மண்ணாங்கட்டி. Very good, very good, super, super. Ah, very good, very good மண்ணாங்கட்டி. இப்படிதான் தொடர்ந்து நீ ஏசாமி கிட்ட ஆ நீ ஜெபம் பண்ணு, நல்ல புத்தி ஞானத்தை கொடுப்பாரு. ஓகேவா? ஓகே, போ போ போயிட்டு நீ அங்க ஏதாவது வேலை இருந்தா பாரு.